வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது DRB இந்த தேர்வுக்கு நேர்முக தேர்வு அப்படின்றது நடத்த போகிறாங்க. ஸோ இந்த நேர்முக தேர்வில் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, இது வந்து முக்கியமான நேர்முக தேர்வுக்கு ரெடியாகிற மாதிரி முக்கியமான கேள்விகளும் அதற்கான பதில்களும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவுத்துறை, அது சம்மந்தமாக நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். கூட்டுறவுத்துறை அதோட கொள்கைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா DRB போக SRB, CCB notification அப்படின்றது இந்த மந்த்லேயே வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க இந்த மந்தோட எண்டில் வரும் அப்படின்னு. ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்ற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு 9500961475 அப்படின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ பே பண்ணி நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். பெய்டு மெட்டீரியல்ஸ் தான். நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களோட மெட்டீரியல்ஸ் PDF வடிவில் வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிடும். ஸோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவு கொள்கை மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 7 கொள்கைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுங்க. இன்டர்வியூவில் வந்து உங்களை முன்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டுறவு கொள்கைகள் என்ன அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராகுதல், அடுத்து ஜனநாயக முறையில் நிர்வாகம், உறுப்பினர்களின் பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு, சுயாட்சியும் சுதந்திரமும், கூட்டுறவு கல்வியும் பயிற்சியும், கூட்டுறவுகளுக்கிடையே கூட்டுறவு, சமுதாய நலனில் ஈடுபாடு. இது எல்லாம் தான் கூட்டுறவோட 7 விதமான கொள்கைகள். மொத்தம் 7 கொள்கை இருக்குது. அதே போல் கூட்டுறவுக்கு கொடி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த கொடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 7 வண்ணங்கள். கூட்டுறவு கொள்கைகளும் 7, கொடியோட வண்ணங்களும் 7. இந்த வண்ணங்களுக்கான அர்த்தம் என்னென்ன, ஒரு ஒரு வண்ணத்திற்கும் ஒரு ஒரு விதமான அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அந்த அர்த்தங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். கூட்டுறவு கொடியில் 7 வண்ணங்கள் உள்ளன. கூட்டுறவு கொடியில் சிவப்பு நிறம் மேற்புறம் இருக்குமாறு பறக்க விட வேண்டும். அதாவது கூட்டுறவு கொடியை வந்து சிகப்பு நிறம், அதாவது நம்ம தேசிய கொடி எப்படி ஏற்றுறோமோ அதே போல் தான் சிவப்பு நிறம் வந்து மேலே இருக்கிற மாதிரி நம்ம பறக்க விடணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவப்பு நிறம் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தர்றது. ஆரஞ்சு நிறம் உதவி மற்றும் கடமை. மஞ்சள் நிறம் இளமை மற்றும் மகிழ்ச்சி. பச்சை நிறம் உயர்வு மற்றும் அன்பு. நீல நிறம் அழகு மற்றும் ஒற்றுமை. அடர் நீல நிறம் சுதந்திரம் வெற்றி. ஊதா நிறம் நேர்மை நீதி. இது எல்லாத்தையும் சொல்கிறது. ஸோ இதுதான் இந்த நிறத்தோட அர்த்தம் அப்படின்றது. உங்களுக்கு இன்டர்வியூ சம்மந்தமாக மேலும் தகவல்கள் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.